ரோஹிணி தனது பெட்டியை தூக்கி கொண்டு டெல்லி விமான நிலையத்தில் அவள் தனது கணவர் அஜயை தேடிக்கொண்டிருந்தாள். அப்போது அலைபேசி ஒலித்தது. ஹலோ, நான் வந்துவிட்டேன். நீ எங்கே இருக்கிறாய்? ரோஹிணி, என்னை மன்னித்துவிடு. வங்கியில் ஒரு அவசர கூட்டம் உள்ளது. நீ ஒரு டாக்ஸி பிடித்து நேராக வீட்டிற்கு செல். நான் மாலைக்குள் வந்து விடுவேன். ரோஹிணி இரண்டு மாதங்கள் அமெரிக்காவில் தனது தாய் வீட்டில் கழித்துவிட்டு திரும்பியிருந்தாள். அஜயின் வேலை பளுவை அவள் அறிவாள். இருப்பினும் அவள் தன்னை வரவேற்க வருவான் என்று அவள் எதிர்பார்த்தாள். டாக்ஸி புகுந்த வீட்டிற்கு முன்பாக நின்றபோது ரோஹிணி ஜன்னல் வழியாக பார்த்தாள். வீடு வெறிச்சோடி காணப்பட்டது. யாரும் வெளியே வரவில்லை. அவள் தனது உடைமைகளை தாமாகவே இறக்கிவிட்டு கதவின் மணியை அடித்தாள். மாமியார் கதவை திறந்தார். அட, நீ வந்துட்டியா என்று மட்டும் கேட்டார். உள்ளே எந்த ஒரு உற்சாகமான வரவேற்பும் இல்லை. பயணம் எப்படி இருந்தது என்ற விசாரணையும் இல்லை. ரோஹிணி அவரை வணங்கினாள். மாமியார் தலையை மட்டும் அசைத்துவிட்டு வரவேற்பறையில் டிவியை பார்க்க சென்று விட்டார். அக்கா, தேநீர் வேண்டுமா என்று வேலைக்காரி கேட்டாள். இப்போது வேண்டாம், முதலில் என் உடைமைகளை எடுத்து வைக்கிறேன். இல்லையென்றால் எல்லாம் இங்கேயே சிதறி கிடக்கும் என்று ரோஹிணி சொன்னாள். உடனே பின்னால் இருந்து மாமியாரின் குரல் கேட்டது. என்ன என்று கேட்டது. ரோஹிணி திகைத்து போனாள். இதற்கு முன் எப்போதும் இப்படி நடந்ததில்லை. அஜய் வீட்டில் இருக்கும்போது அனைவரின் அணுகுமுறையும் முற்றிலும் வேறாக இருக்கும். அவளுக்கு நல்ல உபசரிப்பு கிடைக்கும். ஆனால் இன்று எல்லாம் மாறிவிட்டது போல் தோன்றியது. அவள் தனது உடைமைகளை தானாகவே தனது அறைக்கு எடுத்து சென்றாள். அறை முழுவதும் தூசியாக இருந்தது. படுக்கையில் விரிப்பு கூட இல்லை. அவள் இல்லாத நேரத்தில் அந்த அறை ஒரு கிடங்கு போல பயன்படுத்தப்பட்டது போல் தெரிந்தது. மாலை அஜய் வந்ததும் சூழல் மாறியது. மாமியார் புன்னகையுடன் அவனை வரவேற்றார். ரோஹிணிக்கு தேநீர் வரவழைத்தார். ஆனால் அஜய் அறைக்குள் சென்றவுடன் மீண்டும் நிலைமை பழையபடி ஆனது. அடுத்த நாள் முதல் ரோஹிணியின் உண்மையான சோதனை தொடங்கியது. காலை உணவின் போது கொழுந்தியா தேவராணி சொன்னாள், அண்ணி, நீங்கள் அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கிறீர்கள். ஏதாவது புதிதாக செய்யுங்களேன். இங்கேயே சாதம் காய்கறிகளை சாப்பிட்டு சலிப்பாக இருக்கிறது என்றாள். ரோஹிணி ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ஆனால் நான் நேற்றுதான் வந்தேன், சிறிது ஓய்வு எடுக்க விடுங்களேன் என்றேன். ஓய்வுதான் அமெரிக்காவில் இரண்டு மாதம் எடுத்துவிட்டு வந்து விட்டாயே, இப்போது வீட்டு வேலையை பார் என்று மாமியார் சட்டென்று கூறினார். ரோகிணி அமைதியாக சமையலறைக்கு சென்றாள். அஜய் அலுவலகம் சென்று விட்டான். கணவர் இல்லாத நேரத்தில் அவர்கள் தன்னிடம் நடந்து கொள்ளும் விதம் முற்றிலும் மாறிவிட்டதை அவள் உணர்ந்தாள். நாட்கள் கடந்தன. வீட்டின் ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய வேலைகளும் ரோஹிணியிடம் ஒப்படைக்கப்பட்டன. சந்தைக்கு செல்வது, மின் கட்டணம் கட்டுவது, வேலைக்காரர்களை கவனிப்பது என அனைத்தும் அவள் பொறுப்பானது. மாமியார் இப்போது நேரடியாக உத்தரவிடத் தொடங்கினார். பேச்சு குறைந்து போனது. ஒரு நாள் மதியம் ரோஹிணிக்கு கடுமையான காய்ச்சல் வந்தது. தன்னால் எழ முடியவில்லை என்று மாமியாரிடம் சொல்லுமாறு அவள் வேலைக்காரி கமலாவிடம் கூறினாள். சிறிது நேரம் கழித்து மாமியார் அறைக்குள் வந்தார். காய்ச்சலா? பரவாயில்லை, மாலையில் மருத்துவரை அழைக்கலாம். ஆனால் முதலில் கீழே வந்து பூஜைக்கு பூமாலை கட்டி தந்துவிடு.
இன்று வெள்ளிக்கிழமை. ரோஹிணி கண்களை திறந்தாள். அம்மா, நான். அட, இது ஒரு சின்ன வேலைதான், இதை செய்துவிட்டு பிறகு வந்து தூங்கு என்றாள். அன்று ரோஹிணி படுக்கையில் இருந்து எழுந்து பூமாலை கட்டினாள். சூடான கண்ணீர் அவள் கன்னங்களில் வழிந்தது. அஜய்க்கு தொலைபேசி அழைக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவன் தன்னை பலவீனமானவள் என்று நினைத்துவிடக் கூடாது என்று அவள் கருதினாள். அவளுடைய பிறந்த நாள் வந்தபோது மிகப்பெரிய அனுபவம் ஏற்பட்டது. அஜய் ஒரு பணிக்காக நகரத்திற்கு வெளியே செல்ல வேண்டியிருந்தது. பரவாயில்லை, வீட்டிலேயே கொண்டாடி கொள்ளலாம் என்று ரோஹிணி நினைத்தாள். காலையில் எழுந்து அவள் அனைவருக்கும் காலை வணக்கம் சொன்னாள். ஆனால் யாருமே அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லவில்லை. ஒருவேளை மறந்திருக்கலாம் என்று நினைத்தாள். மதிய வேளையில் அவள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, இன்று என் பிறந்த நாள், ஏதாவது இனிப்பு செய்ய சொல்லவா என்று கேட்டாள். அதற்கு அவளுடைய கொழுந்தியா தேவராணி அலட்சியமான குரலில், அட ஆமாம், மறந்துவிட்டோம், நாளைக்கு செய்து கொள்ளலாம் என்றாள். ரோஹிணியின் இதயம் உடைந்தது. அவள் அறைக்கு சென்று அழத் தொடங்கினாள். அவள் தனது தாய்க்கு தொலைபேசியில் அழைத்தாள். தாய் அனைத்தையும் கேட்டுவிட்டு, மகளே, நீ அங்கு தனியாக இருக்கிறாய், அஜய் வந்ததும் எல்லாம் சரியாகிவிடும் என்றார். ஆனால் அம்மா, அதுதான் பிரச்சனையே. அவர் இருக்கும்போது எல்லாம் சரியாக இருக்கிறது. அவர் இல்லாத போதுதான் நான் ஒரு வேலைக்காரி போல தெரிகிறேன் என்றேன். நீ பொறுமையாக இரு, உண்மை ஒரு நாள் வெளிவரும் என்றார் தாய். ரோஹிணி மௌனமாக இருக்க முடிவு செய்தாள். அவள் எல்லா வேலைகளையும் தொடர்ந்து செய்தாள். ஆனால் இப்போது அவளுடைய கண்கள் திறந்திருந்தன. இதற்கு முன்பும் அஜய் வீட்டில் இல்லாத போது மாமியார் அவளிடம் அதிக வேலை வாங்கியது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஆனால் இந்த அளவிற்கு வெளிப்படையாக இருந்ததில்லை. ஒரு இரவு அஜய் அழைத்தான். ரோஹிணி, நான் நாளை திரும்பி வருகிறேன், நீ நலம்தானே என்று கேட்டான். ஆமாம், எல்லாம் சரிதான் என்று ரோஹிணி சொன்னாள். அவள் குரல் தளர்ந்தது. ஏதாவது நடந்ததா? நீ அழுகிறாயா என்று கேட்டான். இல்லை, நீங்கள் சீக்கிரம் வாருங்கள் என்றாள் ரோஹிணி. அடுத்த நாள் காலை ரோஹிணி பார்த்தாள். மாமியார் அவளுக்காக காலை உணவாக அவள் தயார் செய்ய சொல்லியிருந்தார். அது அவளுக்கு பிடித்த உணவு. ரோஹிணி, மகளே, இன்று நீ ஓய்வு எடு, கமலா எல்லா வேலைகளையும் செய்வாள் என்று மாமியார் அன்பாக கூறினார். அஜய் வரும் செய்தி கிடைத்துவிட்டது என்பதை ரோஹிணி புரிந்து கொண்டாள். மதியம் அஜய் வீட்டிற்கு வந்தபோது எல்லாம் பழையபடியே மாறியிருந்தது. அனைவரும் புன்னகைத்துக் கொண்டிருந்தனர். ரோஹிணியை கவனித்துக் கொண்டனர். கொழுந்தியா அவளுக்கு தேநீர் தயாரித்து கொடுத்தாள். மாமியார் அஜயிடம், உன் மனைவி எல்லாவற்றையும் மிக சிறப்பாக கவனித்துக் கொள்கிறாள், அவளை நினைத்து எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது என்றார். ரோஹிணி இந்த நாடகத்தை பார்த்தாள். இனி அமைதியாக இருக்கக்கூடாது என்று மனதிற்குள் முடிவு செய்தாள். இரவு அறையில் அஜய் கேட்டான், உண்மையை சொல், எல்லாம் சரியாகத்தானே இருக்கிறது? ரோஹிணி ஒரு நீண்ட மூச்சு விட்டாள். இல்லை, எல்லாம் சரியாக இல்லை என்று கூறிவிட்டு நடந்த அனைத்தையும் சொல்லத் தொடங்கினாள். காய்ச்சலில் பூமாலை கட்டியது முதல் பிறந்த நாள் வரை அனைத்தையும் கேட்ட அஜயின் முகம் கவலையில் ஆழ்ந்தது. நான் இல்லாத போது உன்னிடம் அவர்கள் நடந்து கொள்ளும் விதம் வேறாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு மோசமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. உங்களுக்கு எப்படி தெரியும் என்று ரோஹிணி கேட்டாள். அம்மா அவ்வப்போது உன்னை பற்றி புகார் செய்வார். நான் தனியாக இருக்கும்போது அவரிடம் பேசுவேன். ஆனால் அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் என்று நினைத்தேன்.
நீங்கள் இல்லாத நேரத்தில் அவர்களின் நிஜமுகம் வெளியே வந்துவிட்டது. அஜய், நான் அவர்களுக்கு மருமகள் அல்ல, ஒரு வேலைக்காரி. அடுத்த நாள் அஜய் குடும்பத்தினர் அனைவரையும் வரவேற்பறைக்கு அழைத்தான். அவன் அமைதியான குரலில் சொன்னான், நான் ரோகிணியிடம் பேசினேன். நான் இல்லாத போது அவளிடம் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. அனைவரும் அமைதியாகினர். மாமியார் ஏதோ சொல்ல முயன்றார். அஜய் மகனே. அம்மா, எனக்கு முழு விவரமும் தெரியும். நான் ரோகிணியை திருமணம் செய்து அழைத்து வந்தேன், வேலைக்காரியாக அல்ல. இது மீண்டும் நடந்தால் நாம் தனியாக செல்வது பற்றி யோசிக்க வேண்டியிருக்கும் என்றான். இதை கேட்டதும் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். ரோகிணி முதன்முறையாக தனது புகுந்த வீட்டினரின் முகத்தில் ஒரு புதிய உணர்ச்சியை கண்டார். அது அவமானம், பயம் மற்றும் ஆச்சரியத்தின் கலவையாக இருந்தது. அன்று முதல் ரோகிணியிடம் அனைவரின் நடத்தையிலும் மாற்றம் தெரிந்தது. உறவுகள் ஒரே இரவில் சரியாகிவிடாது. ஆனால் அவளுக்கு மரியாதை கிடைக்க தொடங்கியது. அஜய் அவள் பேச்சை கேட்கிறான், அவளுக்கு ஆதரவாக இருக்கிறான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. ரோகிணியும் தனது தவறை திருத்திக் கொண்டாள். மௌனமாக இருப்பதற்கு பதிலாக தன்னை வலுப்படுத்திக் கொள்ள தொடங்கினாள். சிறிய விஷயங்களிலும் தனது கருத்தை சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு மாதம் கழித்து அஜய் மீண்டும் வெளியே சென்ற போது மாமியாரே முன்வந்து சொன்னார், ரோகிணி, நீ ஓய்வு எடு, நான் உணவிற்கு ஏற்பாடு செய்துவிட்டேன் என்றார். ரோகிணி புன்னகைத்தாள். பரவாயில்லை அம்மா, நான் செய்கிறேன். நாம் இருவரும் இணைந்தே செய்வோம். அன்று இருவரும் சமையலறையில் சேர்ந்து சமைத்தனர், பேசிக்கொண்டனர். உறவில் ஒரு புதிய தொடக்கம் உருவானது. கணவன் இல்லாத நேரம் ஒரு சவாலாக இல்லாமல் உறவுகளின் உண்மையை அறியவும் அவற்றை வலுப்படுத்தவும் கிடைத்த ஒரு வாய்ப்பாக ரோஹிணி உணர்ந்தாள். நிஜ முகம் வெளிப்பட்ட பிறகுதான் உண்மையான மரியாதை மற்றும் அன்பிற்கான அடித்தளம் அமைக்கப்படும் என்பதை அவள் அன்று அறிந்து கொண்டாள். அடுத்த மூன்று மாதங்கள் கழிந்தன. வீட்டின் சூழல் சாதாரணமாக இருந்தது. ஆனால் ரோஹிணியின் மனதிற்குள் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருந்தது. அவள் இப்போது எதையும் சகித்து கொள்ளும் அந்த பழைய மருமகள் அல்ல. அவளுடைய கண்களில் ஒரு புதிய பிரகாசம் இருந்தது. அது தன்னம்பிக்கை மற்றும் சுயமரியாதையின் ஒளி. ஒரு மாலை நேரத்தில் அஜய் சொன்னான், ரோஹிணி, அடுத்த வாரம் நான் இரண்டு நாட்களுக்கு பெங்களூர் செல்ல வேண்டியிருக்கும். கிளைண்ட் மீட்டிங் இருக்கிறது. முன்பு இருந்ததைப் போல ரோஹிணியின் முகத்தில் எந்த பயமோ கவலையோ தெரியவில்லை. அவள் நிதானமாக சொன்னாள், சரி, நீங்கள் கவலைப்படாதீர்கள், இங்கே எல்லாம் சரியாக இருக்கும். அஜய் அவளை உற்று பார்த்தான். உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதே? இல்லை, நான் இப்போது பக்குவம் அடைந்து விட்டேன். நீங்களும் என்மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அடுத்த வாரம் அஜய் சென்றபோது ரோஹிணி ஒரு புதிய வியூகத்தை வகுத்தாள். அவள் காலையிலேயே மாமியாரிடம் சொன்னாள், அம்மா, இன்று நான் விசேஷமான அவல் செய்திருக்கிறேன், வாருங்கள், எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து சாப்பிடலாம் என்றாள். முன்பு போல வேலைக்காரிக்கு உத்தரவிடுவதை விடுத்து அவளே அனைவரையும் அழைத்தாள். கொழுந்தியா தேவராணி மற்றும் நந்தினியும் வந்தனர். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டனர். பேச்சுக்கள் பரிமாறப்பட்டன.
மதிய வேளையில் மாமியார் சொன்னார், ரோகிணி, இன்று என் நண்பர்கள் வருகிறார்கள். நீ தேநீர் மற்றும் தின்பண்டங்களுக்கு ஏற்பாடு செய்துவிடு என்றார். ரோஹிணி புன்னகையுடன் பதிலளித்தாள், நிச்சயமாக அம்மா. ஆனால் ஏன் நாம் அனைவரும் சேர்ந்து தயார் செய்யக்கூடாது? தேவராணி நன்றாக தேநீர் தயாரிப்பாள். நந்தினியின் கைவண்ணத்தில் பக்கோடாக்கள் மிகவும் பிரபலம். இதை கேட்டு மாமியார் ஆச்சரியமடைந்தார். ரோஹிணி இப்படி அனைவரையும் ஒருங்கிணைப்பாள் என்று அவர் நினைக்கவே இல்லை. நந்தினி மகிழ்ச்சியுடன் சொன்னாள், ஆமாம் அம்மா, நான் பக்கோடா செய்கிறேன். அண்ணி சாலட் கவனித்துக் கொள்ளட்டும். அன்று தேநீர் விருந்து மிக சிறப்பாக அமைந்தது. மாமியாரின் நண்பர்கள் சொன்னார்கள், உன் மருமகள் மிகவும் நல்லவள், மகள்களும் இவ்வளவு உதவியாக இருக்கிறார்களே. மாமியாரின் முகத்தில் பெருமிதம் தெரிந்தது. சில நேரங்களில் நேரடியாக எதிர்ப்பதை விட அனைவரையும் ஒன்றிணைப்பது அதிக பலன் தரும் என்பதை ரோஹிணி உணர்ந்தாள். ஆனால் எல்லாம் அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. அடுத்த நாள் கொழுந்தியா தேவராணி தனது வழக்கமான பழக்கத்தின்படி சொன்னாள், அண்ணி, என் சேலையை ட்ரை கிளீனிங்கில் இருந்து வாங்கி வர வேண்டும். நீங்கள் சென்று வாங்கி வருவீர்களா என்றாள். முன்பு இருந்திருந்தால் ரோஹிணி அமைதியாக சென்றிருப்பாள். ஆனால் இன்று அவள் சொன்னாள், தேவராணி, எனக்கு இன்று நிறைய வேலை இருக்கிறது, நீயே சென்று விடு, அல்லது நாளை இருவரும் சேர்ந்து போகலாம் என்றாள். தேவராணியின் கண்கள் விரிந்தன. ஆனால் எனக்கு இன்றே வேண்டுமே. அப்படியானால் நீதான் போக வேண்டும், நான் உன் வேலைக்காரி அல்ல, உன் அண்ணி என்று ரோஹிணி உறுதியாக கூறினாள். தேவராணி கோபத்துடன் அங்கிருந்து சென்றாள். தான் செய்தது தவறோ என்று ரோஹிணிக்கு தோன்றியது. ஆனால் எல்லைகளை வகுப்பது அவசியம் என்று அவள் நினைத்தாள். மாலையில் தேவராணி மாமியாரிடம் புகார் செய்தாள். அம்மா, அண்ணி இப்போதெல்லாம் மிகவும் புத்திசாலியாகிவிட்டாள். எனக்கு ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டேன் என்கிறாள். மாமியார் ரோஹிணியை பார்த்தார். ரோஹிணி அமைதியாக சொன்னாள், அம்மா, நான் தேவராணியிடம் நாளை இருவரும் சேர்ந்து செல்வோம் என்றுதான் சொன்னேன். எனக்கு இன்று வங்கி வேலை இருக்கிறது. பிறகு மருத்துவரிடமும் செல்ல வேண்டும். அவளுக்கு உதவ எனக்கு விருப்பம்தான், ஆனால் இன்று நேரமில்லை. மாமியார் சிறிது நேரம் யோசித்து விட்டு சொன்னார், தேவராணி, நீயே ஏன் செல்லக்கூடாது? உன் அன்னிக்கும் சொந்த வேலைகள் இருக்கும் அல்லவா? ரோஹிணி ஆச்சரியத்தில் உறைந்தார். மாமியார் அவளுக்கு ஆதரவாக பேசியது இதுவே முதல் முறை. அடுத்த நாள் ரோஹிணியே முன்வந்து தேவராணியிடம், வா, இன்று நாம் சேர்ந்து செல்லலாம், எனக்கும் ஒரு வேலை இருக்கிறது என்றார். இருவரும் காரில் சென்று கொண்டிருந்த போது தேவராணி சொன்னாள், அண்ணி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் இதுவரை உங்களை சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன். ரோஹிணி புன்னகையுடன் சொன்னாள், பரவாயில்லை, நாம் அனைவரும் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். இனி நாம் உண்மையான அர்த்தத்தில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கலாம். அன்று மாலை அஜய் வீடு திரும்பிய போது அங்கிருந்த சூழலே மாறி இருந்தது. ரோகிணியும் தேவராணியும் சமையலறையில் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். மாமியார் வரவேற்பறையில் டிவி பார்த்து கொண்டிருந்தார். என்ன நடந்தது, எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று அஜய் கவலையுடன் கேட்டான். ரோகிணி அவனுக்கு தேநீர் கொடுத்து கொண்டே சொன்னாள், எல்லாம் மிகச் சரியாக இருக்கிறது. சொல்லப்போனால் முன்பை விட சிறப்பாக இருக்கிறது.
இரவு அறையில் அஜய் கேட்டான், உன் முகத்தில் ஒரு தனி பிரகாசம் தெரிகிறது, அதன் ரகசியம் என்ன என்று கேட்டான். ரோகிணி நடந்த அனைத்தையும் அவனிடம் கூறினாள். எனக்கான இடத்தை நானே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன். மற்றவர்களின் நடத்தையை சார்ந்து இருப்பதில் எந்த பயனும் இல்லை. உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்றான் அஜய். ஆனால் நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன் என்று ரோகிணி தீவிரமான குரலில் கூறினாள். நீ இல்லாத நேரங்கள் எனக்கு என் பலத்தை காட்டின. நான் எப்போதும் உன் நிழலிலேயே இருக்க முடியாது. சில நேரங்களில் நமக்காக நாமே போராட வேண்டும். அடுத்த சில மாதங்களில் ரோகிணி சிறிய மாற்றங்களை கொண்டு வந்தாள். வீட்டு வேலைகளை அனைவரிடமும் பகிர்ந்தளித்தாள். வாரந்தோறும் குடும்ப கூட்டங்களை தொடங்கினாள். அங்கு அனைவரும் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடிந்தது. அவள் நவீன இந்திய மருமகளின் அனுபவங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறிய வலைப்பதிவை தொடங்கினாள். ஒரு நாள் மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் போனார். அனைவரும் பதற்றமடைந்தனர். ரோகிணி அமைதியாக அனைவரையும் கையாண்டாள். மருத்துவரை அழைத்தாள். மருந்துகளுக்கு ஏற்பாடு செய்தாள். உணவில் கவனம் செலுத்தினாள். மூன்று நாட்கள் அவள் மாமியாரின் சேவையில் முழுமையாக ஈடுபட்டாள். நான்காவது நாள் மாமியார் குணமடைந்த போது அவர் ரோகிணியின் கைகளை பிடித்து கொண்டு சொன்னார், மகளே, நான் உனக்கு அநீதி இழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு. ரோகிணியின் கண்கள் கலங்கின. அம்மா, எல்லாம் சரிதான், நாம் அனைவரும் தவறுகள் செய்கிறோம். இல்லை இல்லை என்றார் மாமியார். உன் பலத்தை நான் பலவீனம் என்று நினைத்து விட்டேன். நீ அஜய்க்கு மனைவி மட்டுமல்ல, நீயாகவே ஒரு வலிமையான பெண். அந்த நாளுக்கு பிறகு உறவுகளில் ஒரு புதிய நேர்மை பிறந்தது. மாமியார் வீட்டின் முக்கிய முடிவுகளில் ரோகிணியை சேர்த்து கொள்ள தொடங்கினார். கொழுந்தியா மற்றும் நாத்தனாருடன் அவளுக்கு ஒரு நட்பு உருவானது. ஒரு வருடம் கழித்து ரோகிணியின் பிறந்த நாளில் மாமியாரே கேக் தயாரித்தார். முழு குடும்பமும் இணைந்து பிறந்த நாளை கொண்டாடியது. இந்த முறை எந்த ஒரு நாடகமும் இல்லாமல். அன்று மாலை அஜய் ரோகிணியிடம் சொன்னான், நாளை நான் மீண்டும் இரண்டு நாட்களுக்கு வெளியே செல்ல வேண்டியிருக்கிறது. ரோகிணி புன்னகையுடன் சொன்னாள், நிம்மதியாக போய் வாருங்கள், நாங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறோம். அஜய் அவளை பார்த்து சொன்னான், உன்னுடைய இந்த கதை என் அலுவலக நண்பரின் மனைவியை நினைவூட்டுகிறது. அவளும் இப்படித்தான் போராடினாள். ஒருவேளை இது நம் அனைவரின் கதையாகவும் இருக்கலாம். அதற்கு ரோகிணி, இதை புரிந்து கொண்டு கேட்பதற்கு யாராவது ஒருவர் தேவை, அவ்வளவுதான் என்றாள். அன்று இரவு ரோகிணி தனது வலைப்பதிவில் ஒரு புதிய பதிவை எழுதினாள். கணவன் இல்லாத நேரம் என்பது ஒரு சோதனை அல்ல, அது நம் பலத்தை அடையாளம் காண்பதற்கும் நமது குரலை கண்டடைவதற்குமான ஒரு வாய்ப்பு. சில நேரங்களில் மற்றவர்களின் நிஜ முகத்தை பார்ப்பது அவசியம். அப்போதுதான் நாமும் நமது நிஜ முகத்தை காட்ட முடியும். பயப்பட தேவையில்லை, சண்டையிடவும் தேவையில்லை. நம்மை நாமே நிரூபித்துக் கொண்டால் போதும். முதலில் நமக்காக, பிறகு மற்றவர்களுக்காக. அவள் அந்த பதிவை வெளியிட்டுவிட்டு ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். அது ஒரு நிலவு பொழியும் இரவு. அந்த நிலவொளியைப் போலவே தான் மென்மையானவள், ஆனால் இருளில் வழிகாட்டக்கூடியவள் என்பதை அவள் உணர்ந்தாள். கணவன் இல்லாத நேரம் அவளுக்கு இனி இருட்டாக தெரியவில்லை. மாறாக தனது ஒளியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக மாறியிருந்தது.
நிஜ முகங்கள் தெரிந்த பிறகுதான் உண்மையான உறவு தொடங்குகிறது என்பதை அவள் புரிந்து கொண்டாள். இப்போது அவளுக்கும் அவள் புகுந்த வீட்டினருக்கும் இடையே உருவான உறவு நேர்மையானது, மரியாதைக்குரியது மற்றும் அன்பு நிறைந்தது. நண்பர்களே, இந்த கதை ஒரு பெண்ணின் வாழ்வில் சுயமரியாதையின் முக்கியத்துவத்தையும் கணவனின் ஆதரவு ஒரு குடும்பத்தை எப்படி சீரமைக்கும் என்பதையும் அழகாக காட்டுகிறது. ரோகிணி தனது மௌனத்தை கலைத்து விவேகத்துடன் செயல்பட்டதால் ஒரு குடும்பமே சீரமைக்கப்பட்டது. இந்த கதை சுயமரியாதை மற்றும் குடும்ப உறவுகளை எப்படி கையாள்வது என்பதை பற்றிய மிக சிறந்த செய்தியை வழங்குகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.